கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் உங்களை இந்த வீடியோ மூலம் நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிதான கிருபையினால நம்மளை எட்டு மாதத்தை கடந்து இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள்ள ஆண்டவர் நம்மளை பாதுகாப்போடு கொண்டு வந்ததற்காக கர்த்தரை நம்ம முழு இருதயத்தோடு நம்ம சோத்தரிப்போம், துதிப்போம். இந்த நாள்ல ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளவோ காரியத்துல பாதுகாப்பாக இருந்ததுனாலதான் நம்ம இந்த நாட்களை எல்லாம் கடந்து இந்த ஒன்பதாவது மாதத்துல அடி எடுக்க வைத்து முடிந்தது. பாடுகள் இல்லாம இரு இருக்காது, பலவீனம் இல்லாம இருந்திருக்காது, போராட்டம் இல்லாம இருந்திருக்காது. அதை அந்த பாதையில எல்லாம் நடக்கும்போது கர்த்தர் தான் கூட இருந்து நம்மளை தேற்றி, ஆறுதல் படுத்தி, நம்மளை பலப்படுத்தி அந்த பாதையில நடத்தி நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அதை நம்ம மறுக்க முடியாது. ஆண்டவர் அவருடைய கரம் நம்ம மேல இல்லாம இருந்திருந்தா எதிரிகள் முன்பாகவும் சத்துருக்கள் முன்பாகவும் நம்ம வெட்கப்பட்டு போயிருவோம். ஆனால் அவருடைய கரம் நம்ம மேலேயும் நம்ம குடும்பத்தின் மேலே இருந்ததுனாலதான் இவ்வளவு தூரம் நம்மளை நடத்தி வர அவர் கிருபையாக கூட இருந்தார். இந்த புதிய மாசத்துல ஆண்டவருடைய கரத்தை நோக்கி நம்ம காத்திருக்கோம். எப்படி இந்த மாதமும் கடந்து போகணும். எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் உங்களுடைய இருதயத்தில் இருக்கலாம், மனசுல நிறைய தேவைகள் இருக்கலாம், அதை நினைச்சு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரு காரியத்தை நினைச்சு நீங்க நினைச்சு இதுல இந்த மாதிரி குறைவுகள் இருக்கிறதே, இதை கர்த்தர் நிறைவாக்குவாரா அப்படின்னு அநேக பேருக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். அது எந்த முடிவு எந்த காரியமாக உங்க இருதயத்துல இருக்கலாம், அதை நினைச்சு நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனாலும் பாருங்க, மனிதருடைய வாழ்க்கையில நம்ம சில நேரங்கள்ல குறைவு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும்போது மற்றவங்க பார்வைக்கு அது அற்பமாக எண்ணப்படுகிறது. அவங்க மற்றவங்க குறைய சொல்ல வந்து நின்றுவாங்க. இது இந்த மாதிரி உன் வாழ்க்கையில எப்படி இருக்கு, இதுக்கு நீ சரி பண்ணலையா, இதுக்கு பண்ணலையா, அக்கறையாக பேசுறது ஒரு பக்கம், ஆனாலும் நம்மளை குத்தி காட்டி நம்மளை வேதனைப்படுத்துகிறது ஒரு பக்கம் அநேகமாக இருக்கும். அதன் மத்தியில தான் நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த உலகத்துல குறைய சொல்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆனா அதை சரி சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க. இது வேடிக்கையான ஒரு காரியம். ஒரு ஓவியன், வளர்ந்து வருகிற ஓவியன், அவன் தன்னுடைய படைப்பு மக்கள் மத்தியில எப்படி அங்கீகாரம் உள்ளதாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக பொதுமக்கள் கூடுகிற இடத்துல தன்னுடைய ஓவியத்தை வைத்துட்டு பக்கத்துல ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ஆஹ் அதுல ஒரு வார்த்தையை எழுதுகிறான். இதுல நான் இப்பதான் நான் வளர்ந்து வருகிற ஒரு ஓவியன், என்னுடைய படைப்பு எப்படி இருக்கிறது, என்னுடைய ஓவியம் எப்படி இருக்கிறது என்று நீங்க அதை பார்த்துட்டு நீங்க அதுல ஏதாட்டு குறைகள் இருந்ததுன்னா அதை சுட்டி காட்டும் விதமாக அதை நீங்க வந்து ரவுண்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஷ்ஷையும் பக்கத்துல வைத்துட்டு போயிட்டான். மறுநாள் போ வந்து பார்க்கும்போது அவனுக்கு பெரிய ஆச்சரியம், மனசு ஃபுல்லா துக்கமாயிட்டு. என்னன்னா அந்த ஓவியமே தெரியாத அளவுக்கு அந்த ரவுண்டு போடப்பட்டிருக்கிறது, குறை இருக்குன்னு சொல்லி அந்த ஓவியமே தெரியல, அந்த அளவுக்கு எல்லாரும் ரவுண்டு போட்டு அவங்கவுங்க வச்சிருக்கிறாங்க. ரொம்ப துக்கம் அடைஞ்சிட்டான். இனிமேல் நம்ம இந்த ஓவியத்தை வ வரைகிறது, இதன் மே இதன் மத்தியில இது மே இதை இந்த இந்த காரியத்தை செய்வது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டுட்டான். இவனுடைய நிலைமையை அறிந்த அந்த குரு தன் எல்லா காரியத்தையும் அவர் உணர்ந்து கொண்டார், அவன் இருதயத்துல என்ன இருக்கிறது என்று. அந்தால அந்த ஓவியத்தை நீ இன்னொரு தடவை வரைந்து கொண்டு வா அப்படின்னு அந்த அந்த நபர்கிட்ட சொல்றார். அப்போ அந்த குரு சொல்றத கேட்டு அந்த ஓவியன் போய் அதை திரும்ப வரைந்து கொண்டு வந்து திரும்ப கொடுக்குறான். கொடுக்கும் போகும்போது அதே இடத்துல திரும்ப வைக்கப்படுகிறது அந்த ஓவியம். எப்படின்னா, குறைகள் இருக்கிறதுன்னு உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நீங்க திருத்திருங்க. எந்தெந்த இடத்துலலாம் குறைகள் இருந்தோ அதை நீங்க அதை திருத்தி அதை சரிப்படுத்திருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல அந்த ப்ரஷ்ஷை வச்சுட்டு வந்துட்டாங்க. மறுநாள் போய் பார்க்குறாங்க, அந்த ஓவியம் அப்படியே இருக்கிறது. ரெண்டாவது நாள் போய் பார்க்குறாங்க, திரும்பவும் அந்த ஓவியத்துல ஒரு கமாங் கூட மாறாம அப்படியே இருக்கிறது. ஒரு மாசம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க, அந்த ஓவியம் அப்படியே இருக்கிறது. அந்த ஆள குரு ஓவியனை பார்த்து சொல்றாரு, பாத்தியா, இதுக்கு போய் நீ வந்து இனிமேல் ஓவியமே வரைய வேண்டாம் என்று நீ வேதனையோடு இருந்த பாரு, உன்னை குறை சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வந்தாங்க, அந்த குறையை திருத்துவதற்கு நிறைவாக்குறதற்கு ஒருத்தர் கூட இல்லை, இதுக்கு போய் நீ வாழ்க்கையை விருத்தி அடைந்துட்டியே அப்படின்னு அந்த குரு சொன்னாராம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க நல்லா யோசித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில குறை சொல்றதற்கே நம்மளை சுத்தி இருப்பாங்க. இது சரியில்லை, இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை, ஒரு வீடோ இல்ல ஒரு வாகனத்தையோ இல்ல ஒரு எதையாட்டும் நம்ம உண்டு பண்ணியிருப்போம், அதுல இந்த குறை இருக்கு அந்த குறை இருக்கு அப்படின்னு நம்ம காய காயப்படுத்துற மாதிரியே சொல்லுவாங்க. அக்கறையா நம்ம நம்மளை தவற திருத்த சொல்றது வேற, அது வேற மாதிரி இருக்கும். நமக்கே தெரியும் நம்மளை குத்தி காட்டுறாங்க, இது சரியில்லையே அப்படின்னு ஒரு ஏளனமாக நம்மளுடைய குறைய அவங்க சொல்லி காட்டுவாங்க. அதன் மத்தியில பாருங்க, அவங்கள கொண்டு போய் நம்ம வாழ்க்கையில நிறைய குறை இருக்கா, அதை சரிப்படுத்த ஒரு வழியை சொல்லுங்கன்னு கேளுங்க, அதுக்கு அவங்களால சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உலகத்துலதான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் பாருங்க, மற்றவங்க அப்படி இருக்கிறாங்க, உலகத்தார் அப்படி இருக்காங்க. ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறார் நம்மளை பத்தி? உன் குறை இருக்கிறதா உன் வாழ்க்கையில, அந்த குறையை எல்லாவற்றையும் நான் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறேன். அதான் அந்த வார்த்தை. பாருங்க, நம்ம வாழ்க்கையில நிறைய குறைகள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு முடிவு இல்லையா? இது தொடர்ந்து கொண்டுதான் நம்ம வாழ்க்கையில இருக்குமா என்று நம்ம அநேக நேரங்கள்ல நினைக்கிறோம். இல்ல, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்கள், காத்திருக்க ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. நீங்க குறைகளோடு காத்திருக்கிறீங்க, அது மனிதர்களால் சரி செய்ய முடியாமலானாலும் கர்த்தரால் அது சரி செய்ய முடியும். அந்த குறைகளை எல்லாவற்றையும் அவர் நிறைவாக்குவார். அதான் அந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று இந்த வார்த்தை. பாருங்க, அந்த குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள அவர் ஐ ஐஸ்வர்யத்தின்படி அவர் நிறைவாக்குவார். அவர் வந்து வானத்தையும் பூமியை படைத்தவர், மிகவும் ஐஸ்வர்யவான். அவருக்கு எல்லாம் பொண்ணும் பொருளும் அவருக்கு சொந்தமானது. நம்ம கிட்ட என்ன குறைவு இருக்கிறது? இப்ப அநேக பேருக்கு சமாதானம் ஒரு பெரிய குறைவா இருக்கிறது, பண தேவை ஒரு குறை குறையா இருக்கிறது, ஞான குறைவு அது பெரிய ஒரு காரியம். ஞானம் இல்லைன்னா குறைவுபட்டிருந்தா நம்ம வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை, நம்ம வச்சிருக்கிற எல்லா காரியத்தையும் இழந்து விடுவோம். சில நேரம் ஏமாந்து விடுவோம். அந்த ஞானம் இருக்கணும் நம்மளுடைய நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில. ஆண்டவர் கொடுக்கிற ஞானத்தினாலதான் நம்ம வாழ்க்கையை நடத்தணும். இப்படி அநேக குறைகள் இருக்கு. ஆனால் மனிதர்கள் அது ஏளனமாக, உங்ககிட்ட அது இல்லை இது இல்லை, நீ இதை தெரியாம இந்த காரியத்தை நீ செய்துட்ட, இதுல நீ இழந்து போயிட்ட அநேக பணத்தை, ஞானம் இல்லை அப்படின்னு நம்மளை குத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது, ஆனாலும் ஆண்டவர் நம்ம நினைக்கிறார், நம்ம என்ன குறைபட்டு இருக்கிறோமோ அதை உன் வாழ்க்கையில நான் நிறைவாக ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஏதோ ஒரு குறைவுகள் மத்தியில இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குறை இருக்கிறது. கடன் பிரச்சனையினால ஒரு குறையினால சமாதானத்தை இழந்து, குடும்பத்துல ஒரு வியாதியினால ஒரு குறைவு ஏற்பட்டு சமாதானத்தை இழந்து நீங்க தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்க குறைவை நிறைவாக்குவார். நம்ம கலிலேயாய உள்ள ஒரு ஊர்ல ஆண்டவர் போறாரு ஒரு கல்யாணத்துக்கு, கானான் கல்யாண ஊருக்கு. அந்த ஊர்ல வந்து பாருங்க, அந்த கல்யாணத்துல தாயாரும் இயேசுவும் இருக்கும் போகும்போது திடீர்னு திராட்சை ரசம் குறைப்பட்டு போகிறது. இது எல்லாரும் நம்ம படித்திருப்போம் அந்த வார்த்தையை, அந்த வசனத்தை. அதை குறைப்பட்டு போகும்போது ஆண்டவர் தனக்கான நேரம் வரலேன்னு சொல்லி தன்னுடைய தாயார்கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் தாயார் என்ன சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நீங்க மறுக்காம செய்யுங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்ககிட்ட தாயார் சொல்றாங்க. அதே பதி அங்க இருக்கிற கா தண்ணி வெறும் ஆஹ் அந்த ஆஹ் ஜாடியில ஃபுல்லா தண்ணியை நிரப்பி அந்த திராட்சரசத்தை அந்த முந்தின இருந்ததை விட பிந்தின தித்திக்கிற அளவுக்கு வெறும் தண்ணியவே ஆண்டவர் மகிமையாக மாற்றினார். குறைபட்டு இருந்தது. ஆனால் அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இப்ப என்னப்பா நல்லா ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு சாப்பாடு குறைபட்டு போயிட்ட சார், மொத்தமும் நீ இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டு நீ வந்து இதை செஞ்சது பிரோஜனம் இல்லாம போயிட்டு இவ்வளவு செலவு பண்ணி சாப்பாடு நான் தட்டிட்டு குறைவாயிட்டு அப்படின்னு அநேக பேர் சொல்லுவாங்க. அப்படித்தான் உலகத்தார். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒரு தலை குனிந்து போகிற இடத்துல, மற்றவங்க முன்னாடி நம்ம வெட்கப்பட்டு போகிற இடத்துல ஆண்டவர் அந்த இடத்துல மகிமையாக குறைவை எல்லாம் நிறைவாக்கினார். அந்த வெறும் அந்த ஜாடியில அந்த வந்து தண்ணியை ஊத்தி அதுல திராட்சரசமா ஆகும்போது அதை மற்றவங்க குடித்து அதை பரிமாறும் போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, முதலாவது நல்ல திராட்சை ரசத்தை தான் கொடுப்பாங்க ஆஹ் கல்யாண வீட்டுல. அதுக்கு பிறகு அது நிறைய ஆட்கள் வரும்போது அது அப்படியே குறைஞ்சி ஏதோ பேருக்கு கொடுப்பாங்க. அடுத்து வர்றவங்களுக்கு அது நல்லாவே இருக்காது அந்த திராட்சை ரசம். ஆனா நீ இவ்வளவு நேரம் அந்த நல்ல திராட்சை ரசத்தை எங்க வச்சிருந்த, கடைசி நேரம் வரைக்கும் தித்திப்பாக இருக்கிறது நீ கொடுத்த திராட்சை ரசம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. பாருங்க, இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு கடை கடைசி காலத்துலதான் நீங்க சென்று கொண்டிருக்கலாம். நான் குறைபட்டே என் வாழ்க்கை போயிட்டு இதற்கு பிறகு இந்த குறைவுல தான் நான் வாழணுமா, ஒரு நல்ல நிலைமைக்கு என் வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் குறைவை எல்லாம் நான் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறேன். இந்த குறைவின் மத்தியில நீ வாழ்ந்துட்ட, முடிவும் என் வாழ்க்கையும் அப்படியே இருக்குமா, மற்றவங்க முன்னாடி நான் குறைபட்டு தலை குனிந்து தான் நான் வாழணுமா அப்படின்னு நீ நினைச்சு கொண்டிருக்கிற. இல்ல, உன் வாழ்க்கையில நான் குறைவை எல்லாம் நிறைவாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வாழ்க்கையில நிறைய குறைவுகள் இருக்கிறது. பிள்ளைகள் மத்தியில ஒரு குறைவுகள் இருக்கிறது. அவங்க வாழ்க்கையில ஒரு நிறைவான ஒரு இடத்துக்கு போக முடியல, அதை நினைச்சு நம்ம கலங்குறோம். அவர்களை நினைச்சு ஒரு பாரம் இருக்கிறது. படிப்புல அவங்க ஒரு நிறைவான இடத்துக்கு வர மாட்டுக்காங்க. என்னதான் கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறோம், ஆனாலும் அவங்க வாழ்க்கையில எப்படி இன்னும் முன்னேறி என் காலத்துக்கு பிறகு இருப்பாங்க அப்படி ஒரு இருதயத்துல நிறைய வேறு பெற்றோர்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. தான் பிள்ளையை பத்தி ஒரு வேதனையான ஒரு குறைவு. அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுவார். நீங்க மனிதரிடத்துல போய் அந்த குறைவுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், அது முடியாது, நீ இதுலயே வாழ்ந்துட வேண்டிதான் அப்படின்னு இந்த உலகம் சொல்லும். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. உன் குறைய சொல்லி ஆண்டவர் காயப்படுத்த மாட்டார். நம்மளுடைய குறை இருக்கிறத பத்தி நம்மளை குத்தப்படுத்த மாட்டார். அந்த குறைவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நிறைவாக்குவேன் என்று நம்மளை ஆறுதல் படுத்த மட்டுமல்ல, ஆசீர்வதிக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க? கர்த்தர் இந்த மாதத்தில் உங்க குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்முடைய சமூகத்துல நாங்க காத்திருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன குறைபட்டு இருந்தாலும் அதை நிறைவாக்க நீர் வல்லவராக இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு செழிப்பான நீர் பாய்ச்சலான ஒரு ஆண்டவரே தோட்டத்தை போல, வற்றாத நதியை போல அவங்க வாழ்க்கை மாறணும். ஆண்டவரே, குறைபட்டு ஆண்டவரே வறண்ட நிலத்துல போய் இருக்கிறாங்கப்பா. அதை எல்லாவற்றையும் மாற்றி அவங்க வாழ்க்கையை நீங்க செழிப்பாக மாற்ற போறீங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவங்க வாழ்க்கையில என்ன குறைபட்டு இருந்தாலும் அதை நிச்சயம் நீர் ஆசீர்வதித்து நிறைவாக ஆக்க போறீங்க என்று நான் நம்புகிறேன். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.